வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 14/12/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 10 மணி முதல் 9 மணி முதல் 10:30 மணி வரையும், பிறகு குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும். யமகண்ட நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:21 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை 4:16 வரை சதுர்த்தசி திதி, அதன் பிறகு பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:56 வரை கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:25 வரை கரசை கரணமும், அதன் பிறகு இன்று மாலை 4:16 வரை வணிசை கரணமும், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:25 வரை சித்த யோகம், அதன் பிறகு இன்று காலை 6:20 வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:56 வரை சித்திரை நட்சத்திரமும், அதன் பிறகு சுவாதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க, அதற்கு மன வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அதற்காக நீங்கள் மாமூலாக என்ன வேலை செஞ்சீங்களோ செய்த வேலைகளை செய்த பணியை அப்படியே தொடரலாம். அதில் எந்த விதமான குறையோ தடையோ எதுவும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்திர யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்திர யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இரண்டாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். அதனால் ஒரு சில பழைய பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கையோடு இன்றைக்கி நீங்கள் செயல்படுறது காலத்துக்கு உகந்தது. எதையும் தாங்கும் இதயம் தேவைப்படும் போல் இன்றைய நாள் உங்களுக்கு எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுங்கிற ஒரு துணிவே துணை என்ற விதத்தில் நீங்கள் செயல்படணும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சில காரிய தடைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனம் அவசியம் தேவை இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேவையை எப்படியா இருந்தாலும் பூர்த்தி பண்ணிவிடுவீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேடல் இன்னும் முடியலை. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 1ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதனால பக்தி கலந்த நாட்களாக இன்னைக்கு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் ஆக குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா குடும்பத்துக்கு நல்லது. அதை நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய அபிப்பிராயம், சரிங்களா? அதனால் குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உடனே செயலாக்கும். தடை என்பது உடைபடும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கலகலப்பு நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனம் குழம்பிய நிலையில இருந்தால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் விலகக்கூடிய அற்புதமான நாளுங்க. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் கூட உங்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் உங்களை கண்டு இன்னைக்கு அச்சம் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆக இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு உறுதுணையாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இருக்கும். அதனால் மனதுக்கு ஒரு இது ஆறுதல் ஏற்படுங்க. இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ஒரு சாதனைக்கு நிகரான செயல்களாகவே இருக்கும். உங்களை நம்பி இருக்கிறவங்களும் நம்பி வந்தவங்களையும் ஏமாற்ற முடியாத சூழலில் நீங்கள் இருப்பீங்க. இன்னைக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறந்த நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படபடப்புகள் நீங்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் ஏற்படும். அதனால் ஆதாயம் இன்று அதிகமாக காணப்படும்.
கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி மீது வெற்றி குவிக்கக்கூடிய அற்புதமான நாள். 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் எந்த தொழில் செய்தாலும் எந்த தொழிலில் மாபெரும் வித்தகராக நீங்கள் விளங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பணம் புழக்கம் என்று அதிகம் உள்ள அன்பர்களில் நீங்கள் ஒருத்தர், கடகராசி அன்பர்கள் ஒருத்தர். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். ஆனால் அலைச்சலுக்கு பிறகு ஒரு புயலுக்கும் பிறகு அமைதி கிடைத்தது போல இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மன சந்தோஷம் ஏற்படும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரை அனுசரித்து செல்வது நல்லது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய முயற்சிகள் தக்க வெற்றியை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய விருப்பம் இன்று நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் எல்லாமே தொழிலில் இன்னைக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு தொழிலில் எதிர்த்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு அடிமையாகக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் தடை தாமதங்கள்லாம் விலகக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனசஞ்சலம் ஏற்பட்டு பிறகு நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் காரிய வெற்றி உண்டு உங்களுக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு காரிய ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு. அதனாலேயும் கொஞ்சம் செலவு ஏற்படும். செலவுன்னா வரவு கட்டுப்பட்டு செலவாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களை தேடி உங்களிடம் நன்மை பெறுவதற்காக ஒரு சிலர் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குலதெய்வத்தாரின் அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் கன்னிராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மன முடிவுகள், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முடிவுகள் எவ்வளவு பெரிய சிரமமாக நீங்கள் எடுக்க முடியாமல் இருந்த தடுமாறினதெல்லாம் இன்றைக்கி மாற்றி ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனமாற்றம் நிகழக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எது எப்படி என்று இன்னைக்கு தெரிய வரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நிறைய நாளை பொறுத்தவரையிலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் நிலவுது என்பதுதான் உண்மை.
ஆனால் மனசு ஒரு நிலையில் இல்லாத நாளாக இன்னைக்கு நாள் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி நெருக்கம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் குழம்பிய குளத்து நீரை அள்ளி பருகிறதுக்கு தெளிஞ்சிருக்கணும். அது மாதிரி இன்றைய நாள் குழம்பிய மனது தெளிந்து நீரோடைய மாதிரி இருக்கும். இன்னைக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொடுப்பமா கொடுக்க வேண்டாமா, இந்த வரனை முடிக்கலாமா முடிக்க வேண்டாமா என்ற ஒரு குழம்பிய நீங்கள் இன்றைய நாள் ஒரு தெளிவான முடிவெடுத்து கொடுக்கலாங்கிற ஒரு நல்ல முடிவை அவங்களுக்கு சொல்கிறக்கூடிய நாளாக இருக்கும். வரன் வீட்டாருக்கு ஒரு நல்ல சுப செய்தியை சொல்லக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்றைய நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய அற்புதமான நாளுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை திறன் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தனையே கொஞ்சம் மாறுதல் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் கொஞ்சம் தட்டு தடுமாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனமாற்றங்கள் நிகழக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் தெளிவான முயற்சிகள் முடிவுகள் எடுக்க முடியாத சூழல் இருந்தாலும் ஆனால் மனமகிழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. வெளியூர் செய்தி உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும். சிலருக்கு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் அனுகூலமான செயல்களால் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதரவு உங்களுக்கு குடும்ப ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சில விஷயங்களில் பல விஷயங்கள் கூட தடை தாமதங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடைசி நேரத்தில் வந்து ஒருத்தவங்க தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிந்தவரை பயணங்கள் கூட உங்களுக்கு நிறைவேறாத பயணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை கொஞ்சம் அட்வான்ஸாகவே எதாக இருந்தாலும் இன்றைக்கி செய்யணும் நீங்கள். தடை தடை தடை. ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பயணத்தால் நன்மை ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய அற்புதமான நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் சுகம் தரும் அற்புதமான நாளுங்க. 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தாய் வழி சொந்தங்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு பெண்ணால் சிறு பெயர் ஒரு தகாத பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. அதை மட்டும் கொஞ்சம் நினைவில் பார்த்துக்குங்க. இன்றைய நாள் பெண்களால் சில பெயர் கெடு பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்திர நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்தி கூர்மையோடு செயல்படணும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து சென்றால் ஆபத்திலிருந்து விலகலாம். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் பணவரவு ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் யாவும் வெற்றியடைந்து அதற்கு தக்க லாபம் பிரதிவாரமாக லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. செய்தொழிலில் மந்தம் இருந்தது மந்தம் விலகக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் மீனராசி அன்பர்களுக்கு பணப்புழக்கம் ஓஹோன்னு இருக்கும். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய அனுபவம் கிடைக்கும். அனுபவத்தால் லாபம் கிடைக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களை புரிஞ்சக்கூடிய தன்மையும் நேரம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன குழம்பிய மனம் தெளிவு பெறக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.